தமிழ்நாட்டில் சென்னையில் துறைமுகம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் இந்த போர் ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நம்மோடு இது குறித்து பேசுவதற்காக சிறப்பு விருந்தினர் கார்கில் போர் ராணுவத்தில் பணியாற்றிய வீரரான திரு ஜம்புலிங்கம் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம் மேடம்.
இது போன்ற இந்த மாக் ட்ரில்னு சொல்லப்படக்கூடிய போர் ஒத்திகை அப்படிங்கிறது எந்த அளவிற்கு மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும்?
வேலூர்
என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த ஒத்திகையில எல்லாம் மேற்கொள்வாங்க சார்?
மேடம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர் ஒத்திகை என்பது நம்ம தமிழ்நாட்டுல ஒரு எக்ஸாம்பிள் போர் வந்துருச்சுன்னா பொதுமக்களுக்கு எப்படி தற்காப்பு காத்துக்கொள்ளணும், அங்க நம்முடைய ராணுவ வீரர்கள் சரி, இல்ல போலீஸ் ஆவது சரி, இல்ல முன்னாள் ராணுவம் சரி, அவங்கள போயிட்டு எப்படி நம்ம பாதுகாக்கணும், அவங்களோட சேஃப்டி ப்ரிகாஷன் என்ன, ஃபர்தர் அந்த போர் வந்து பெரும்பாலும் வந்து மேல எடுத்து போகாம இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை செய்யணும் அப்படின்றது தான் ஒரு ஒத்திகைன்றது மேடம். மெயினா பாத்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு, போர்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒத்திகை தான் மேம்.
இதுக்கு முன்னாடி நிகழ்த்தப்பட்ட ஒத்திகையில எல்லாம் வந்து மக்களுக்கு தேவையான இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த நேரத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பல இடங்கள்ல மிக முக்கியமா இருக்கக்கூடிய இடங்களை தேர்வு செய்து நடத்துறாங்க. அதற்கு காரணம் என்ன? பொதுவா இது போன்ற ஒத்திகைகள் அப்படிங்கிறது தயார் செய்யறது ஒரு நாடு எந்த அளவிற்கு தயாராகும்?
ஆக்சுவலி இதுக்கு வந்து மெயினா வந்து நம்முடைய நாட்டின் பிரதமர் அவர்களுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய சல்யூட் கொடுக்கணும் மேம். ஏன்னா வந்து நம்முடைய அப்பாவி பொதுமக்களை வந்து நம்மளை வந்து ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம வந்து அவங்கள வந்து வேற நம்ம தாக்குதல் பண்ணி அவங்கள வந்து மரணத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதுக்கு வந்து தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு முயற்சி. இது ரொம்ப வந்து ஒரு குட் சல்யூட். இது பாத்தீங்கன்னா நாட்டு முழுவதும் வந்து இந்த ஒத்திகை ஒன்றும் நம்ம இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது, பை லைவா போயிட்டு இருக்குது. இது என்னன்னா இப்ப எக்ஸாம்பிள் நம்ம சவுத் ஜோன் பாத்தீங்கன்னா வந்து ஜாஸ்தி இதுக்கு வந்து போருடைய தொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் கம்மி தான். பட் இருப்பினும் அந்த வந்து ஹார்பர் ஏரியா, அப்புறம் வந்து கல்பாக்கம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெயின் மெயின் இடத்துல வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கணும்ன்றது ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா வந்து ஒரு பெரிய நம்ம வந்து ஒரு வரப்பிரசாதமா தான் நம்ம நினைக்கிறோம் மேடம். இதுக்கு
நீங்க இப்போ கார்கில் போர் காலகட்டத்துல பணியாற்றி இருக்கிறீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலை பொறுத்து இந்த போர் ஒத்திகை அப்படிங்கிறது நம்மளுடைய பலம் சார்ந்து இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய பலமாக பார்க்கப்படக்கூடிய ராணுவத்துல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மேடம் இப்போ வந்து நம்ம ராணுவத்துல பாத்தீங்கன்னா அது நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இதுக்கு எல்லாமே வந்து ஒரு மூல காரணம் நம்ம நாட்டின் பிரதமர் தான் வந்து கார்கிலை விட வந்து 100% வலிமையா இருக்குது நம்ம ராணுவம் இப்போ பிரசன்ட்லி ஸ்டேட் பிரசன்ட்லி. இப்ப நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம தாக்குதல், நம்மளுடைய இந்திய ராணுவ தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. மெயினுடைய தீவிரவாதிகளுடைய இருப்பிடங்களை வந்து நம்ம அழிச்சுக்கிட்டு வரோம். மேலும் இந்த ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்காம இருக்கணும்னா இதையே வந்து நம்ம பலப்படுத்தணும். இதுக்கு வந்து 100% கார்கிலை விட 100 மடங்கு நமக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்கும், உலக அளவிலும் சப்போர்ட் கிடைக்கும்ன்ற நம்மளோட எதிர்பார்ப்போம் மேடம்.